வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதிக்கு வந்திருக்கோம். நம்ம கிளம்புன நேரம் திருப்பதியில் மட்டும்தான் மழை இல்லை. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லா இடத்துலையுமே மழை இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து திருப்பதிக்கு வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு தான் மழை இருந்ததே தவிர அதுக்கப்புறம் மழையே இல்லை. நாங்கள் திருப்பதி கிளைமேட் செக் பண்ணி பார்க்கும்போது மழை இல்லைன்ற மாதிரி தான் போட்டிருந்தது. லைட்டாக பனி இருக்கிற மாதிரி இருந்ததுனால சரி ஓகே நம்ம போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கலை. நாங்கள் வந்து ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். நம்ம திருப்பதி கீழ் திருப்பதி வந்துட்டிங்கன்னா கீழ் திருப்பதியில் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இப்போ நம்ம போகிறது வந்து வெளியே வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்துட்டோம். திருப்பதி நீங்கள் வந்து கீழே இருந்து மேலே போனோம்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தான் நீங்கள் போகணும். அதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்கன்னா இது இங்கிருந்து கிளம்பி ஆப்போசிட்ல பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டோக்கன் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு அந்த ஃப்ரீ டோக்கன் கட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி மேலே போயிட்டீங்கன்னா மறுநாள் அவங்க போடுற ஸ்லாட் டைம் பிரகாரம் நம்ம போய் சாமி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணல இல்லைல்ல, அதனால வந்து நம்ம கிளம்பி போய் ஃப்ரீ டிக்கெட் புக் பண்ணிட்டு அந்த டோக்கன் கட்டிட்டு அப்புறம் அங்கே போய் மேலே போயிட்டு அதே மாதிரி மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்து ரெகுலராக டிக்கெட் கொடுப்பாங்க சுதர்சனம் லாட்ஜ் பக்கத்தில். நீங்கள் அங்கே போயிட்டு மறுநாள் காலையில் தரிசனம் பார்க்கறதுக்கான டிக்கெட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த டிக்கெட்டையும் நீங்கள் வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி போய் எது உங்களுக்கு கிடைச்சாலும் லாபன்றதுனால நீங்கள் இங்கேருந்து கிளம்பி இந்த டோக்கனை போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த டோக்கனையும் நம்ம போட்டுட்டு அடுத்த நாள் தரிசனத்தையும் பார்த்துட்டு நம்ம கிளம்பி வர மாதிரி ஒரு பிளானில் தான் நான் கிளம்பி வந்திருக்கேன். இப்போ நம்ம கிளம்பி நேராக வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்ட் இந்த ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரைட் சைடில் இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் சைடில் எல்லோ பில்டிங் தான் வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டு. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம போய் டோக்கன் கட்டிட்டு அங்கேருந்து மேல் திருப்பதியில் போய் சாமி பார்க்கலான்னு ஒரு ஐடியாவில் இங்கேருந்து நம்ம கிளம்பி போய் அந்த டோக்கன் போடுறதுக்காக போயிருக்கோம். ரோட்வே பாருங்க எந்த அளவுக்கு ஒரு நீட்டாக இருக்குது. மேலே பிரிட்ஜி, கீழே வந்து ரோட்வே வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, டிராஃபிக் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகுது, ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது. நீங்கள் லெஃப்ட் சைடு ஏறினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து திருப்பதி அடிவாரத்துக்கு போயிடும். ரைட் சைடில் போனீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடும். நீங்கள் ரைட் சைட்லேயே போய் அங்கே ஒரு you turn போட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு டோக்கன் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து கிளம்பி நம்ம மேலே போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இங்கேருந்து போய் இந்த கொஞ்சம் தூரத்தில் ஒரு 100 மீட்டரில் போயிட்டு ரைட் you turn எடுத்தீங்கன்னா நேராக இந்த ஆப்போசிட் ரோடுக்கு வந்துடும். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து டோக்கன் போடுறதுக்கு போயிடலாம்.
எந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக் இல்லாத அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் ஒரு பிரிட்ஜு, ரைட் சைடில் ஒரு பிரிட்ஜு, ரைட் சைடில் ரோடு, லெஃப்ட் சைடு ரோடு, அதுக்கு ரைட் சைடில் ஒரு பிரிட்ஜு. எந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்கே வந்து வராத அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு பில்லர்லேயும் வந்து கோவிந்தாவுடைய நாமத்தை போட்டு அந்த அளவுக்கு வேற எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் இல்லாமல் அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. வெளி இடத்துங்கள்ல இந்த இடத்துல மாதிரி கிடையாது. இந்த அளவுக்கு பாருங்க, ஒவ்வொரு பில்லர்லேயும் நாமத்தை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு நீட்டாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிட்ஜ்லேயே க்ளோஸ் ஆகி போச்சு அந்த ஏரியாவுடைய டோட்டல் வியூவே. அந்த அளவுக்கு 3 பிரிட்ஜு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிளியராக இருக்கு பாருங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் இந்த பிரிட்ஜு லெஃப்ட் சைடு பிரிட்ஜ்லேருந்து நம்ம போயிட்டே இருக்கும்போது லெஃப்டில் வண்டியை எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடில் தான் இந்த பாலாஜி பஸ் ஸ்டாண்டு இருக்குது. இதை பாருங்க. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் இருக்க இடம் தான் வந்து பாலாஜி பஸ் ஸ்டாண்டு. இப்போ இங்கே போய் தான் நம்ம டோக்கன் கட்டணும். நீங்கள் போகும்போது ஒரிஜினல் ஆதார் கார்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு போங்க. ஜெராக்ஸ் காப்பி 2 எடுத்துகிட்டு போங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஜெராக்ஸும் ஜெராக்ஸ் காப்பியும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் டிக்கெட் புக்கிங்கே போட முடியும். நம்ம இந்த மொபைலில் காமிக்கிற சாஃப்ட் காப்பியெல்லாம் இவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டுறாங்க. நீங்கள் அதனால் வந்து கம்பல்சரி வந்து கையில் போகும்போதே வந்து ஆதார் கார்டு ஒரிஜினலும் 2 ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதுதான் நம்மளுக்கு எங்கே போனாலும் புக்கிங் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கார் பார்க்கிங்கை விட்டுட்டு இங்கேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு புக்கிங் போகிறத போய் பார்ப்போம். ஏன்னா வந்து இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு இந்த பில்டிங்கோட பேக் சைடில் தான் வந்து புக்கிங் பண்ணுறாங்க. நம்ம அதனால் இங்கே காரை நிறுத்திட்டு ரைட் ஹேண்ட் சைடில் போய் பில்டிங்கோட பேக் சைடில் புக்கிங் போட்டுருவோம். புக்கிங் போட்டாச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கீழ் திருப்பதியில் ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம போவோம். ஏற்கனவே நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால வந்து இங்கே வியூலாம் பாருங்கள். மலையிலலாம் வந்து ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. குற்றாலம் ஃபால்ஸ் மாதிரி அங்கங்கே ஃபால்ஸ் தண்ணி ஊற்றிட்டே இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபால்ஸாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபால்ஸு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபால்ஸு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒவ்வொரு ஃபால்ஸு. இது நிறைய ஃபால்ஸ் இருக்குது மேலே. நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிறைய பேர் வந்து ஃபால்ஸ் குளிக்கிறதுக்காக வருவாங்க. நீங்கள் கீழ் திருப்பதியில் வந்து ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. அது இந்த ஃபால்ஸ் தான். மேல் திருப்பதியில் இருக்கிற இந்த ஃபால்ஸ் வந்து மேக்ஸிமம் குளிக்க முடியாது. இந்த ஃபால்ஸில் குளிக்கலாம், கீழே இருக்கிற ஃபால்ஸில் குளிக்கலாம். நம்ம இங்கேருந்து கிளம்பி திருப்பி பழையபடி மேல் திருப்பதிக்கு கிளம்பலாம். ஏன்னா கீழே போயிட்டு செக்கிங் முடிச்சுட்டு தான் நம்ம கிளம்பி போக முடியும். அதனால் வந்து இங்கேருந்து கிளம்பி நம்ம வண்டி செக்கிங் பார்த்துட்டு கிளம்பலாம். சரிங்களா? ஒரு டீ ஒன்று சாப்பிட்டாச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்புவோம். நம்ம கீழ் திருப்பதியில் இருக்க கருடர் சிலை இருக்கிற ரவுண்டானாவுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் நேராக உள்ளே போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் உள்ளே செக்கிங் இருக்குது. நம்ம வண்டி எடுத்துன்னு போய் பார்க் பண்ணிவிட்டு வண்டியில் இருக்கிற செக்கிங்லாம் காமிச்சிட்டு நம்ம போகணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வண்டி இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த கொடி பைப்பு போடாதீங்க, கட்சி கொடி எதுவும் வச்சுக்காதீங்க, பிளாஸ்டிக்கு can எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க, பாக்கு சிகரெட்டு வேற எந்த ஒரு ஆல்கஹால் ஐட்டம் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க தயவுசெய்து. எல்லாத்தையுமே அவங்க பிடிங்கி அந்த குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. நீங்கள் இந்த கொடி பைப்பு கொடி மட்டும் நீங்கள் எடுத்தாங்கன்னா திருப்பி நீங்கள் அங்கே வந்து ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் உங்கள் பேர் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அதை எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் திருப்பியும் வந்து சாமி பார்த்துட்டு வந்து ரிட்டன் வந்து நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு போகலாம். ஏன்னா வந்து மற்ற பொருளுங்கெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த கொடி பைப்பும் கொடியும் வந்து கொடி பைப்பு கைட்டி வச்சுட்டு சொல்லுவாங்க. கொடியை வந்து அவங்க எடுத்து ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க, கட்சி கொடியாக இருந்தாலும் வேற எந்த கொடியாக இருந்தாலும். ஆனால் மேக்சிமம் கட்சி கொடிங்கெல்லாம் கட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா இங்கே திருப்பதியில் அது அலோடு கிடையாது. அதனால வந்து மேக்சிமம் வந்து கட்சி கொடியெல்லாம் கட்டிட்டு போகாதீங்க. எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வரும்போது அதை அழுத்து வீட்லயே வச்சிருங்க. ஏன்னா வண்டியில செக்கிங்ல இருந்தால் கூட எடுத்து குப்பை தொட்டில் போட்டுருவாங்க. அதனால தான் சொல்றேன், நீங்க மேக்சிமம் வந்து கட்சி கொடி எதுவுமே எடுத்துகிட்டே வராதீங்க, அதுதான் நல்லது. ஏன்னா இங்கே வந்து டிடிடியை பொறுத்த வரைக்கும் வந்து அதை தான் கட்சிங்களுக்குடைய கொடிங்களெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது நம்ம அதை தெரிஞ்சே எடுத்து வந்து அவங்க தூக்கி போகிறது வேஸ்ட் தானே. அதுக்கு நம்ம அந்த ஒரு நாள் வச்சுட்டே வந்துடலாமே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா செக்கிங்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்பி மேல் திருப்பதிக்கு கிளம்பலாம். ஏன்னா வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. எவ்வளோ குயிக்காக நம்ம போக முடியுமோ போயிட்டு மேனுவல் டிக்கெட்டு, அதாவது வந்து சுதர்சனம் லாட்ஜ் பக்கத்தில் மேலே போனோம்னா பஸ் ஸ்டாண்டு பஸ்லாம் நிற்கிற இடத்துல சுதர்சனம் லாட்ஜ் இருக்குது. நம்ம போய் அந்த சுதர்சனம் லாட்ஜ் பக்கத்தில் மேனுவல் டிக்கெட்டு புக் பண்ணிவிட்டு மறுநாள் காலைல தரிசனத்துக்கும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா நாங்கள் வந்து கிளம்பி வரும்போது எந்த டிக்கெட்டுமே புக்கிங் பண்ணலை. எதிர்ச்சியாக கிளம்பணும். கிளம்பி இங்கே வந்து டிக்கெட் எது கிடைக்குதோ இல்லை ஃப்ரீ தரிசனம் போகிறதோ ஒரு நாள் தங்கிட்டு கூட நம்ம தரிசனம் பார்த்துடலான்னு ஒரு ஐடியாவில் தான் கிளம்பி வந்திருக்கோம். அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் இல்லாதனால எந்தெந்த டிக்கெட்லாம் இந்த டைமிங்கு கிடைக்குமோ அந்த டிக்கெட்லாம் நாங்கள் புக் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா. நீங்கள் கேட்கலாம், ஒரே டைமில் எப்படி இத்தனை டிக்கெட் புக் பண்ணலாமேன்ட்டு. அப்படிலாம் புக் பண்ணுறதெல்லாம் இல்லை. இது வந்து மேனுவல். இப்போ ஃப்ரீ தரிசனத்துக்கு போகும்போது நீங்கள் இதில் இங்கே புக் பண்ணியிருக்கீங்களா பார்க்க மாட்டாங்க, இங்கே டோக்கன் கட்டி கொடுத்துருவாங்க. அதே மேல் தரிசனத்தில் போகும்போது உங்களுக்கு தான் அப்போ.